தயவு பாகம் 5. நூல் அன்பு ஒளி எனும் இறைமனிதன். உள்ளொளி தியான பயிற்சி நூல் அன்பு ஒளி எனும் இறைமனிதன். உள்ளிருந்து உதவி திரு அருட்பிரகாச வள்ளலார், தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அத்தியாயம் 6. மனிதன் உடனே இப்பொழுதே செய்ய வேண்டியது என்ன? மனிதன் உடனே இப்பொழுதே செய்ய வேண்டியது என்ன? சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. மாயா மயக்க உடலே நான் என்கின்ற தேக உணர்வை கடந்து விடுவதுதான் இங்கே இப்பொழுதே அவசரமாக அவசியமாக செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமையாகும். வள்ளல் பெருமான் உபதேசிக்கின்றார், இங்குள்ள இவ்வுலகத்தில் உள்ள நீங்கள் எல்லோரும் இதுவரையில் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிருக்காதீர்கள் என்பதே வள்ளலார் வாக்கு. உடல் உணர்வினராய் இவ்வுலகில் பிழைத்து கொண்டிருந்ததையே வீண்காலம் என்கின்றார். இந்த பரிதாப நிலையையே அஞ்ஞான வாசம் என்பர் ஞானிகள். அதாவது மருள் மயக்க நிலை. மனிதனுடைய உண்மை நிலை அறிவு சொரூபமாக இருக்கின்றது. இது மனிதனின் தலை நடுவே உள்ளொளியாக சதா பிரகாசித்து கொண்டே இருக்கின்றது. இது ஆவதுமில்லை, அழிவதுமில்லை. அங்கு ஆனந்தமே அன்றி துன்பத்திற்கு சிறிதும் இடமில்லையாம். ஆனால் நாம் இவ்வுலகில் காண்பதென்ன? எங்கும் அல்லலும் தொல்லையும் துன்பமும் பாடும் தான். எங்கும் அல்லலும் தொல்லையும் நோய் நொடிகளும் துன்பமும் பாடும் தான். முற்றிலும் மாறுபாடான சூழ்நிலையிலே நாம் பிழைத்து கொண்டிருக்கின்றோம். முன் ஜென்மங்களில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு சுகதுக்க சூழ்நிலை உண்டாகின்றது. இதை மாற்றிக்கொள்ள முடியுமா? விதியை மதியால் வெல்லலாம் என்பது சத்திய ஞானிகளின் வாசகம். மதி என்பது அருள் ஞானமே. மதி என்பது அருள் ஞானமே. அருள் ஞானமே மெய்யறிவு அல்லது மெய்ஞானம் எனப்படும். ஞானம் அடைந்தவனே ஞானி ஆவான். இது யாரோ ஒருவர் மட்டும் பெற்றுக்கொள்ளுவது அல்ல. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவரும் ஞானம் அடைந்தே ஆக வேண்டும் என்பதே இயற்கை விதி. ஆனால் அதற்கு மாறாக நாம் உடல் மற்றும் மனம் சார்ந்த நிலை இல்லாத பொய்ச்சுகத்தையே தேடி தேடி விரைந்து விரைந்து இவ்வுலகில் அயராது ஓடிக்கொண்டிருக்கின்றோம். காணல் நீரை பருக விழைகின்றோம். மேல் திசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது தவறு. அதல பாதாளத்தை நோக்கி நம் பயணம் அமைந்திருக்கின்றது. நம் மனம் திருந்த வேண்டும். நம் மனம் திருந்த வேண்டும். அகம் நோக்கி திரும்ப வேண்டும். அகம் நோக்கி திரும்ப வேண்டும். நம் முயற்சி உலகியல் கடமைகளை செய்கின்ற அதே நேரத்தில், நம் முயற்சி உலகியல் கடமைகளை செய்கின்ற அதே நேரத்தில் உள்ளே இருக்கின்ற உண்மையை, மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டுவது அதைவிட மிக முக்கியமானது. அக உலகில் மெய்ப்பொருளாகிய கடவுளை பற்றி இருந்து கொண்டு, திடமாக பற்றி இருந்து கொண்டு, அவருடைய ஆற்றலாலே புற உலகியல் கடமையை செய்து வரல் வேண்டும் என்பதே சன்மார்க்க நெறி. உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய் பிழைப்பே ஆகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய் பிழைப்பே ஆகும் என்பது திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சரவணானந்தா அவர்களின் தயவு வாசகமாகும். எனவே உடல் உணர்வையும் சதா நம்மை அலைக்கழிக்கின்ற மன உணர்வையும் கடந்து உள்நிலைக்கு வந்துவிட வேண்டும் என்பதே மெய்யுணர்ந்த மெய்ஞானிகளின் உபதேசங்களாகும். இதை வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அகவலில் தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி என குறிப்பிடுகின்றார். தனுகரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. தனு என்றால் உடல், கரணம் என்பது மனம், அதை சார்ந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். அதாவது தேக உணர்வையும் மன உணர்வையும் கடந்து மேல்நிலைக்கு ஏறி வந்து சிறநடுவே உள்ள கடவுளான்ம நிலையை உணர வேண்டும். இது கபால நடுவே அருள் ஒளி அணுவாய் சதா பிரகாசித்து கொண்டு இருக்கின்றது. இந்த அருள் ஒளி அணுவே உண்மை மனிதனாக இருக்கின்றது. இந்த அருள் ஒளி அணுவே உண்மை மனிதனாக, உண்மை மனிதனின் அணு வடிவமாக இருக்கின்றது. கடவுளும் மனிதனும் இயல்பாகவே இருநிலை அற்று இயற்கையாகவே இரண்டு அற்று கலவாமல் கலந்து ஒன்றென விளங்குகின்ற நிலையே உண்மை நிலையாகும். இதுவே ஆன்ம அகநிலை ஆகும். இந்த ஆன்ம அகநிலையை அறிவால் பற்றி கொண்டு வாழ்பவனே உண்மை மனிதன் ஆவான் என்கின்றார் வள்ளலார். ஆன்ம அறிவை கொண்டு கடவுளை அறிந்து சார்ந்து கலந்து வாழ்பவனே பெறலறிய பேறு பெற்றவன் ஆவான். அருணகிரிநாத பெருமான் பாடுகின்றார். அறிவால் அறிந்து உன் இருதால் இறைஞ்சோ அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அறிவால் அறிந்து உன் இருதால் இறைஞ்சோ அடியாரிடைஞ்சல் கலைவோனே. சிவஞான சித்தியார் எனும் நூலில் ஒரு குறிப்பு: அறியாமை அறிவகற்றி அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால் அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களுடும் கூடாதே வாடாதே குழைந்து இரு என்பார். அறியாமை அறிவகற்றி அறிவினுள்ளே அறிவுதனை அருளினால் அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களோடும் கூடாதே வாடாதே குழைந்து இரு என்பார். எனவே நாம் உள்நோக்கி பயணிக்க நேரம் காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. சூழ்நிலை சரியில்லை, எனக்கு சூழ்நிலை சரியில்லை, என்னால் தியானம் செய்ய முடியாது என குறை சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. அப்படி இருந்தால் அது முயலை விட்டு காக்கை பிடித்த கதையாகும். முயல் என்றால் சதா முயற்சி செய்து கொண்டிருத்தலாகும். காக்கை என்றால் நேரம் காலம் வரும் வரும் என வரிதே சோம்பி கிடந்து காத்திருந்து கொண்டிருத்தலை குறிக்கும். வள்ளல் பெருமான் பாடுகின்றார், கையறவில்லாது நடுக்கண் பூருவ பூட்டு, கையறவில்லாது நடுக்கண் பூருவ பூட்டு, கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு என்கின்றார். கையறவு என்றால் சோம்பல், தூக்கம் முதலான தாமச குணங்களாகும். பிறகு பார்த்து கொள்ளலாம், அப்பால் பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என தாமதிக்காது இப்பொழுதே இந்த நொடியிலிருந்தே தீவிர முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் நமக்கு காலமில்லை. அது எதற்காகத்தான் நமது தமிழகத்தில் ஒரு பழமொழி வழங்கப்பட்டு வருகிறது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதாவது இங்கே காற்று என்பது இந்த பௌதிக உடலில் ஓடிக்கொண்டிருக்கிற ஜீவ சுவாசம். இந்த ஜீவ சுவாசம் என்கின்ற உயிர்காற்று இருக்கும் பொழுதே நாம் பதரை நீக்கி உடல் மனம் முதலான தத்துவங்களிலிருந்து விடுபட்டு சத்தாகிய நல்மணியை ஆன்ம ஜோதி மணியை நாம் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பழமொழியின் கருத்து. அக உண்மையை, மெய்ப்பொருளை காண புருவ மத்திய ஸ்தானத்திற்கு உற்சாகத்தோடு வந்து நிற்க வேண்டும். புருவ மத்திக்கு உள்ளே கவனத்தை நிலைநாட்ட வேண்டும். வேறு சிந்தனை ஏதுமின்றி உள்நிலை, உள்நிலை, உள்நிலை எனும் அகநிலையை பற்றி தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து அதிகாலையிலும் இரவிலும் அந்த அகப்பயிற்சி செய்து வந்தால் சிறநடுவே ஓர் உண்மை அறிவுணர்வு சிறிது சிறிதாக அனுபவப்படும். அந்த அறிவு உணர்வின் இருப்புக்கு உள்ளே விளங்குபவர்தான் அறிவுக்கு அறிவாகிய கடவுள். அவர் ஒப்பற்ற தயவுடைய பேரறிவாக விளங்குகின்றார். அந்த அவருடைய நிலையே அருள் உணர்வு நிலை ஆகும். அந்த அவருடைய நிலையே அருள் உணர்வு நிலை ஆகும். அருள் நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை என்பார் வள்ளல் பெருமான். அருட்சுகம் ஒன்றே நித்திய நிலையான நீங்காத பேரின்ப சுகம் என்பார் வள்ளலார். சுவாமி சரவணானந்தாவின் தயவு வாசகம் இது மிக முக்கியம். ஊன்றி கவனிப்போம். பகுத்தறிவுடைய மனிதன் தன்னை தேக நிலையிலிருந்து விடுவித்து கொண்டு கடவுள் நிலையில் இருத்திக் கொள்ள வேண்டியவனாய் இருக்கின்றான். பகுத்தறிவுடைய மனிதன் தன்னை தேக நிலையிலிருந்து விடுவித்து கொண்டு கடவுள் நிலையில், அதாவது அருட்ஜோதி நிலையில் இருத்திக் கொள்ள வேண்டியவனாய் இருக்கின்றார் என்கின்றார். உண்மையில் உள்ளது ஒரு பொருள் அதுவே. உண்மையில் உள்ளது ஒரு பொருள் அதுவே. அதுவே உள்ளிருந்து ஓங்குவது அறிமின் என்கின்றார். எனவே நாம் சத்விசாரத்தால் சத்விசார வசத்தராயிருந்து கொண்டு தேகம், மனம், உயிர் ஆகிய ஜடமான தத்துவ நிலைகளை கடந்து ஆன்ம அகநிலையில் பொருந்தி நிற்க வேண்டும். திடமாக பொருந்தி நிற்க வேண்டும். முக்கிய குறிப்பு, முக்கிய குறிப்பு.
உண்மையில் நாம் தலை நடுவில் விளங்கும் அக ஆன்ம வடிவினராகத்தான் அனாதி காலமாக இறைவனோடு இறைவனாக இருந்து வருகின்றோம். இந்த அருட்ஜோதி அக ஆன்ம வடிவம்தான் நமது அழியாத தனி வடிவம் என்கின்றார் வள்ளலார். அக ஆன்மாவாகத்தான் தலை நடுவிலே நிராதார நிலையிலே அக ஆன்மாவாகத்தான் நாம் அனாதி காலமாக இறைவனோடு இறைவனாக இருந்து வருகின்றோம். இந்த அருட்ஜோதி ஆன்ம அகவடிவம்தான் நமது அழியாத தனி வடிவம், சுக வடிவம் என்கின்றார் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமான் பாடுகின்றார், அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசே, அருட்ஜோதியானேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு நீ தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. ஒரு மெய்ஞானி ஒருவர் பாடுகின்றார், உள்ளமெனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, உள்ளம் எனும் ஆனந்த ஓங்கல் மிசை ஏறி, வெள்ள வெளிக்குள்ளே விளையாடும் பிள்ளை உலகம் எனும் சேரிக்கு ஒரு காலும் வாரான் கலகம் விளையும் எனக் கண்டு என்கின்றார். ஆன்ம சாதகன் ஒருவன் இவ்வுலகிடை ஒழுகுங்கால் கழி நடை கட்பார்வை போல் இருக்க வேண்டும் என்கின்றார் வள்ளல் பெருமான். கழிநடை என்றால் மலஜலம் கழிக்கப்பட்டுள்ள பாதை. ஒரு சன்மார்க்க சுத்த சன்மார்க்க குறிக்கோள், சுத்த சன்மார்க்க குறிக்கோள். உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவர்களிடத்தும் இடைவிடாது இரக்கம் வைத்தும் நம் உள்ளம் சத்திய ஞான சபையில் திருப்பள்ளி எழுந்தருளியுள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்து மாறாத அன்பும் செலுத்தி வந்தால் ஒப்பற்ற சத்திய சுகபூரண நித்திய வாழ்வை பெறுவோம் என்பது வள்ளலார் வாக்கு.
புருவ மத்தியிலிருந்து புண்ணியனையே நினைந்து நினைந்து துதிப்போம், புவிமிசை நீடூழி வாழ்வோம். புருவ மத்தியினின்று புண்ணியனையே நினைந்து நினைந்து துதிப்போம், புவிமிசை நீடூழி வாழ்வோம். தயவே கடவுள், தயவுடன் வாழ்க. தயவு அகமிருந்து வருக, அருளுடன் அனகமாக வாழ்க, தயவுடன். தயவு.